என் பாட்டமார் கல் போட்டு துவைக்கையில தலை ஏழாளி காலில தட்டிய தலை ஓல நல்ல பெட்டி வைகரை ஓர ஒதுங்குது. தலை சம்பக்கரைக்குள்ள கட்டி எடுத்த பெட்டி மேல ஹரி கோவிந்தா கோவிந்தா கோயில் கோவிந்தாவா ஹரி
சங்கிலி கருப்புப்பா,
அப்படி சொல்லுப்பா. பழைய சாமி தானப்பா? என்னப்பா சொல்ற கிணறுக்கு?
முக்கால் சத்தியமா என் திருத்தூர் மக்கள் தொட்டி பட்டி காத்து தரேன்ப்பா.
அப்படி வழக்கை வழக்கை கொடு, ஆச்சாண்ட வழக்கை.
அதாவது நடத்துப்பா நடத்துப்பா, காப்பாத்தி கொடுக்குறேன்ப்பா. என் மக்களை முக்கால் சத்தியமா காத்து கொடுக்குறேன்ப்பா, காத்து கொடுக்குறேன்ப்பா.
நீ ஒரு சாமி எப்படி மங்கள நாடு. ஏ முனியா, கோட்டை வீரன்னு பதில் சொன்ன கோடக்கிணறு இந்த கிணறுக்கு நாங்க கோட்டை முனின்னு பதில் அங்கே கடலில சேராத இந்த வைக தண்ணிக்குள்ள நீங்க கண்டெடுத்த சொத்து உண்மையா இருந்தா அத வரக்கல. எங்க சாமி போய் நின்ற நாப்பத்தெட்டு மடா செய்துடா, நாப்பத்தெட்டு மடைய காக்க வந்த அடங்காத கோட்டை முனிய உன் கோட்டை வாசால விட்டு அந்த சேதுபதி ராசங்கிட்ட நீ கோட்டைய காத்தது மையா இருந்தா ஆமர கோட்டை வாசால விட்டு அந்த ஆரசு மங்கள கம்மால நின்றவரையா நீங்க இருபத்தி ஆறு சாமி நடுக்கிற பாசான கல்லு நல்ல மடையா உனக்கு கனத்த மட பாசான வெண்கல மடையா முனியா உனக்கு வேதாங்கி பாசான எனக்கு வெண்கல ஆயிரத்தட்டு சடையில ஆயிரத்தெட்டு சடையில ஏ முனியாணி எந்த சட பகுமான உனக்கு அஞ்சு சடை கொஞ்சுது,
ஆமா.
நீ எனக்கு அழகு சட மார்பில விழுகுது. கிழக்க விழுந்த சடை
ஏய்
மினியா மேற்கடலும் மெத்த சடை
ஆமா
உனக்கு அங்கே வடக்கத விழுந்த சடை உனக்கு வடகடலு மெத்த சடை எந்த சடை உறக்க முடா அவன் சாராய போதைக்கு
ஆமா
நீ சாவக்கறி சுட்டானுக்கு இனி கல்லுக்கு இனியா உனக்கு வல்லாய சுட்டானுக்கு சுட்டான் கரிதும்பவன காணமுடா. அவன் போதாத மயக்க
ஆமா.
அவனுக்கு பொழுதெல்லாம் சவாரி. ஏ முடியா கோட்டை வீரா, நீ கோட்டை வீரனா இல்ல கோட்டை முடியா? யார் வந்த? நான் கதையா கேட்டுக்கிட்டு இருக்க. போன கொண்டழகா இந்த ஏழாடி தேடி வளர்த்த தலை கடிச்சாலும் திரும்பாது கருணாக பாம்பு, கருணாக பாம்பே சீரல ஆச்சடியா பாம்பே வெளியேறு,
ஆ ஏய்
ஆச்சடியா பாப்பா.
ஆ கொஞ்சம்
என்ன வேணும்?
எப்பா வந்தது யாரு? எனக்கு உண்மை தெரியும்.
கோட்டை முனீஸ்வரன்.
கோட்டை முனீஸ்வரன்.
கோட்டை முனி. அப்புறம் போன வட்டம் கோட்டை வீரன் எங்களுக்கு எதுன்னு தெரியல.
கோட்டை வீரன் தான் ஃபர்ஸ்ட்ல இருந்து பேர்ப்பா.
ஆ
சரி
இப்போ இப்பத்தாப்பா மாத்துறது அந்த பேரை.
மொத்தம் மாத்தி இருக்க.
ஆமா,
சரி, கோட்டை முனீஸ்வரன் தான் முனியா என்னப்ப ரைட்டு.
கோட்டை
இதே நல்ல நாட்டி நிக்கணும். வருஷத்துக்கு ஒரு பேர் கொடுத்தேன்னா அது எனக்கு சரியில்லை.
உனக்கு என்ன அடையாளம்? அடையாளம் என்னப்பா?
உனக்கு அடையாளம் என்ன?
எனக்கு கருங்கச்சை.
கருங்கச்சையா முனியனுக்கு? கரெக்டா சொல்லணும்.
முனியனுக்கு முனியனுக்கு கரங்கச்ச கிடையாது.
கருங்கச்சை
முனியனுக்கு கருங்கச்சை இல்ல, கருப்பனுக்கு தான் கருங்கச்சை. உனக்கு என்ன கச்சை?
கோட்டை முனீஸ்வரன் பானா.
ஏய், கோட்டை முனீஸ்வரன் தான் இல்லைன்னு சொல்லல.
கோட்டை முனீஸ்வரனுக்கு கரங்கச்ச கிடையாது.
ஏம்மா எனக்கு கருங்கச்சை தாப்பா கட்டுவாங்க அங்கே.
கருங்கச்சை கருப்பனுக்கு தான் கருங்கச்சை என் கோட்டையில. உனக்கு என்ன கச்சை?
என் கோட்டையில் அங்கே தான் அதைத்தான் கட்டுவாங்க.
அதைத்தான் கட்டுவாங்கன்னா அடுத்தவனை சொல்லாத, உனக்கு என்ன வேணுமோ அதை கேளு.
அப்படி சொல்லக்கூடாது.
கருங்கச்சை தான்
கருங்கச்சை கருப்பனுக்கு தான். உனக்கு நிறம் இருக்கு, முனியனுக்கு நிறம் இருக்குல்ல. என்ன நிறத்துல உனக்கு கச்சை?
எனக்கு.
கச்சைன்னு வாயில் வந்துட்ட.
கருங்கச்சை தான், கருங்கச்சை தான் வேணும்.
கருங்கச்சை வேணும்னா உனக்கு நாங்க கொடுக்க மாட்டோம். என் கோட்டையில கருங்கச்சை முனியனுக்கு இல்ல.
அங்கே எனக்கு கொண்டாந்து சாப்பிட்றாங்கப்பா.
உனக்கு கொண்டு வந்து ஆயிரம் பேர் சாத்துவியா, அது அவன் மக்கள் சாத்துறியான்.
அது வந்து கருப்பனுக்கு தான், கருப்பனுக்கு தான் அது, அது கருப்பனுக்கு தான் அது.
கருப்பனுக்கு தான் கருங்கச்சை. உனக்கு என்ன கச்சை?
எனக்கு
அதே கச்சை தான் வேணுமா? பிடிவாதம் பிடிக்கிற சின்ன பிள்ளையா நீ? ஆ.
அந்த கச்சை தான் எனக்கு கட்டு வாங்கி அதை தான் நான் கட்டி.
என்னப்பா அப்படி கேக்குதப்பா? இதை சபையில ஏத்துக்கிற மாட்டான். கரெக்டா சொன்னாதான் சபையில வாங்கி கொடுக்க முடியும்.
கருங்கச்சை தான் எனக்கு.
கருங்கச்சை வந்து கருப்பனுக்கு உன் அடையாளத்தை சொல்லு. உன் அடையாளம் என்ன? முனியனுக்கு அடையாளம் என்ன? சொல்லு.
கருங்கச்சை தான் கட்டுவேன் எனக்கு எங்க?
உன் ஆயுதம் என்ன? உன் ஆயுதம் என்ன?
என் ஆயுதம் டீச்சர் வா.
வீட்டுல மாத்தி மாத்தி சொல்லக்கூடாது.
சொன்னீங்கன்னா ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா?
கருப்பு
முனியன் காலத்துல வீச்சருவா.
அது முதல் சொன்ன கருப்பு தான்.
ஆ.
மாத்தி சொ- இதுல மாத்தி
கோட்டை வீரனா நீ? கோட்டை முனியா? எனக்கு பாவம் தெரியும். நீ வீரனுக்கே போற. முனியனோட ஆயுதம் என்ன ஆயுதம்?
ஆயுதம் தனியா இருக்கு.